Coconut milk rice பண்ண போகிறாங்க. அதை உங்களுக்கு இப்போ எப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. அதுக்கு தேவையான பொருள் சொல்கிறாங்க.
பச்சை பட்டாணி 1/4 கப்பு, வெங்காயம் 2, பச்சை மிளகா 1 காரத்துக்கு, பிரியாணி இலை 2 கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பாஸ்மதி ரைஸு இதில் ஒரு கப்பு எடுத்துருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதால் 2 கப்பு தேங்காய் பால் எடுத்துக்கணும். பேனில் 2 ஸ்பூன் எண்ணெயும் 2 ஸ்பூன் நெய்யும் வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, பச்சை மிளகா, வெங்காயம் வதக்கிக்கலாம்.
தேங்காய் பாலுக்கு இந்த மாதிரி கடையில் பவுடர் விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு ஒரு 3 ஸ்பூன் இந்த மாதிரி பவுலில் போட்டுக்கணும். போட்டுட்டு வார்ம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். லைட்டாக வார்ம் வாட்டர் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பால் கிடச்சிரும். அப்படி இது கிடைக்கலன்னா நீங்கள் தேங்காய் துருவி அதில் பால் எடுத்து பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு.
பட்டாணி, ஊற வச்ச ரைஸு, கரைச்சி வச்ச தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். தேவையான சால்ட் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கேன். 2 கப்பு தேங்காய் பால். தண்ணி ஊற்றக்கூடாது, ஃபுல்லாக தேங்காய் பால் தான். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சோன்னே மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 விசில் விட வேண்டியதுதான். ப்ரெஷர் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணுறோம். நல்லா பொடியாக சாப் பண்ண கொத்தமல்லி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.